உழவனின் உயிர் தோழனாக விளங்கும் கால்நடைகளை போற்றி வணங்கக்கூடிய நாள் இன்னைக்கு. அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் ஒரு இடத்துல இதை படிச்சிருக்கேன், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன் வந்து உழவர்களுக்கு வந்து மாடை வந்து உழவோட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கோமா? அது ஏன் தெரியுமா? சிவபெருமான் வந்து நந்திக்கிட்ட சொன்னாராமா, ஊர் மக்கள் எல்லார்கிட்டேயும் போய் சொல்லு, ஒரு மாசத்துல ஒரு நாளைக்கு மட்டும் சாப்பிட்டு ஒரு மாசத்துல டெய்லியும் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாராம் நந்திக்கிட்ட. ஆனால் நந்தி கவனக்குறைவால் டெய்லியும் சாப்பிட்டு மாதம் ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு போய் சொல்லிட்டாராம். அதனால தான் சிவபெருமான் வந்து நந்திக்கு வந்து இதை சாபம் விட்டுருக்காங்க, நீ தான் இனிமேல் வந்து உணவு தயாரிக்கிறதுக்காக பயன்படுவ அப்படிங்கிற மாதிரி சாபம் விட்டதா சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் இதை சொல்லியிருக்கேன், எனக்கும் சரியாக தெரில. ரொம்ப குளிர் வேறங்களா, அதனால் மாட்டை குளிப்பாட்டுறதுக்கு மாடுங்க கன்றுக்குட்டி எல்லாம் நிற்கவே மாட்டேன்ருச்சு. தண்ணி ஓஸில் பிடிச்சி விட்லான்னு பார்த்தா ரொம்ப திடுதிடுன்னு விழுந்தா அதுக்கு ஏதாவது குளிர் மாதிரி எடுத்துக்கும் அப்படிங்கிறனால தான் வாளியில் பிடிச்சி ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்ட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணோம். கன்றுக்குட்டி சுத்தமாக நிற்கல, ரொம்ப தண்ணி பட்டாலே ஓடிட்டு இருந்துச்சு. இந்த பசுமாடு வந்து நாட்டு மாடு, இது நின்றுக்குச்சு, நல்லா தேய்க்கிற வரைக்குமே நின்றுக்குச்சு. இன்னொரு கன்றுக்குட்டி இருக்குங்க, அதுவும் நிற்கவே இல்லை.
இந்தாங்க. ஒரு வேலை ஊற்றிட்டு அடி வயிற்றுல அப்படி மேலே மேலே ஊற்றுனீங்கன்னா அடி வயிற்றுல வரைக்கும் சேர்த்தீங்கன்னா அது தண்ணி வரும்.
அது கேட்டு அடை அடிக்கலாம்ல, பார்த்து மெதுவாக அடைச்சி அந்த தண்ணி பேரில்.
வேலை பட்டுங்களா?
ஆ, விட்டுருங்க.
ஏய் மாட்டு பாப்பா வத்தப்பல் போட்டு தேய்ங்க, அப்பதான் அது அதை கூச்சம். கையில் வெறும் கையில் தேய்ச்சா அது குறு குறுன்னு இருந்தாத்தே மாடு கூச்சம் அடங்கும். வைக்கப்புல்ல போட்டு தேய்ங்க.
சாமி கும்பிட்ற இடத்த காலையிலேயே சாணியெல்லாம் தொளிச்சு கோலமெல்லாம் போட்டுட்டு மாட்டையும் குளிப்பாட்டியாச்சு. அடுத்து பொங்க வைக்கிற வேலையை தான் ஆரம்பிக்கணும். அப்பா பொங்க பானைக்கெல்லாம் வந்து கீழே செம்மண் தடவிட்டு பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த தடவை தான் வந்து கல்யாணமாகி எனக்கு நாலு வருஷம் ஆக போகுது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தனியாக பொங்க வைக்கிறேன். பொங்க பானை வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை அம்மாவும் அப்பாவும் எனக்கு பொங்க சீர் கொடுத்தாங்க. அதில் நல்லபடியாக பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று என்னடான்னா மழைங்க. பொங்கலுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக படபடன்னு வந்துட்டு அப்படியே நின்றுச்சு. விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. இது என்னடா நமக்கு வந்த சோதனைன்ட்டு விறகு எதுவுமே பிடிக்கல. ரொம்ப அணைஞ்சு அணைஞ்சு போச்சு, ஈரமாயிருச்சு.
நம்ம வெய்ய நம்ம வெய்ய நம்ம வெய்ய வெட்டி நம்ம வெய்ய
அவருதான் பண்ணாடையை போட்டு வச்சு இது மட்டையை போட்டீங்கன்னா பிடிச்சிக்கும்.
ரொம்ப வேணும். அதை உருட்டு குச்சியில் போட்டு வச்சு இது எப்படி எப்படிடா அது எப்படி அது
அது சின்ன குச்சி குச்சியா இருந்தாதான் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு. பண்ணாடையை வச்சு ரெண்டு மட்டையை போட்டு விடுங்க. அப்புறம் நான் சொல்றேன்
ஒரு நிமிஷம் வரட்டுமா?
இன்னொரு பானையும் கையோட இல்லை, இன்னொரு பானையும் வச்சுட்டு முடிக்கிற வரைக்கும் இருக்கட்டும்.
சரிதா சரிதா.
சாமி விட்டு பத்திட்டியா?
ம்
அது என்ன புகை வந்துகிட்டு இருக்குது.
பண்ணாடை இருக்கு, பிடிச்சிக்குச்சு.
பொறுத்து வை, ரெண்டு பண்ணாடி எடுத்து வைமா பிடிக்க.
ஆ வச்சுட்டேன் வச்சுட்டேன்ப்பா. கட்டை பிடிக்கிட்டேன்.
இந்த இங்க இருக்க எடுங்கக்கா, நல்லா சாஃப்டா இருக்குது கட்டையெல்லாம்.
இது அந்த ரெண்டு குச்சி இருந்தா
அப்படியே அந்த குச்சி வை, குச்சி வை அப்படி.
அதில் அந்த இதுக்கு
போடுது ஒரு அது ஒன்று கொண்டு
அந்த கட்டையில எடுத்துட்டு அது அது மூலையில ரெண்டு வச்சு வை.
ஏப்பா பண்ணாடை இருக்கு.
கால் படுக்க போதும் கம்பி இந்த ஆணி
ஜும்பினி ஜும்பினி என்னதுமா நீதானா? கைக்கு போற என்னது?
போட அப்படியே வேண்டாம். ஆணி இருக்குது போதுவா.
ஹரிசாண்டல் மட்டும்தான் எடுக்கணும்.
அங்கே பிள்ளைக்கு ஆள் வச்சுருவாங்க சாமி.
பொங்க வைக்கிறது பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோம். பொழுதோடு தான் மத்தியானம் தான் மாடெல்லாம் குளிச்சு விட்டுட்டு பொழுதோடு தான் ஸ்டார்ட் பண்ணோம் பொங்க வைக்கிறதுக்கே. பொங்க வைக்கிறதுக்குள்ளே இதை பற்ற வச்சு எரிய வைக்கிறதுக்குள்ளே என் பொண்ணு சிணுங்க ஆரம்பிச்சிட்டா. ரெண்டாவது பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா அம்மா தூக்கணும்னு. அவர் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தார். பாப்பா தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதுதானே.
எங்க அப்ப
அவ பால் குடிச்சிட்டு இருக்கா.
எங்க இருக்கிற
போடு போடு அடுத்த பங்கு
அவள் குடிச்சிட்டு போகிறா.
அரிசி அள்ளிக்க கையில.
சாமி சாமி கும்பிட்டு அரிசி போ, சாமி கும்பிட்டு அரிசி போ.
போட்டுமாப்பா?
சும்மா கொஞ்சோண்டு போடு, ரெண்டு ரெண்டு அள்ளி போட்டு அந்த நொ பொங்குன நுரையெல்லாம் ஒரு கரண்டி எடுத்து தள்ளி விட்டு அப்புறம் அரிசி போடு.
கொஞ்சம் போதும். ம் போதும் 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 சாமி. சரி
ம் ஆத்தால போடு, ஆத்தால சொல்லி ஆத்தால போட சொல்லு.
தண்ணி ஒரு குண்டாவில் அரிசி போதுமா?
மூணு தடவை போட்டு வந்தார்.
அந்த கரண்டி எடுத்துட்டு வா.
பேர் போடலாம், போடுங்க. என்னங்க
வேண்டாம்
அவன் எடுத்து சரி விடு.
போடு போடு நீ போட்டு வை அந்த
அது புரிய மாட்டேங்குது.
சரி பாபா, த தண்ணி அந்த கரண்டி எடுத்துட்டு வா.
சரி ஒரு கை போடுக்கல.
ஒரு பூச்சி ஒரு பூச்சி வர நான் அதாச்சும் கஞ்சி
அரே அந்த பையன் பிள்ளை வாங்கிட்டு வா சொல்கிறாங்க. யார? அவ பால் குடிச்சிட்டு இருக்கா.
அவரை வர சொல்லு, பேண்ட் சட்டை போட்டாருன்னா
நெக்ஸ்ட் இது வர போகுது.
பத்து ரூபாய் இருந்தால் ஒரு ரூபாய் வாங்கி மாட்டேன். எங்கே போய் போட பாரு.
அவங்க எத்தனை வச்சாலும் வெளியே வர மாட்டாங்க.
போதுமாப்பா? இன்னும் எடுக்கணும்.
ம் போதும் போதும், அப்புறம் ஊற்றிக்கலாம். மோர் மோர்.
ம் பத்தாது, அது மோந்துக்கலான்னு.
இப்படி வச்சிடுவேன்.
ஐ ஐ ஐ அடி அடி டை டை.
அடுத்து பட்டி பொங்கல் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம் வாங்க. பொங்க வச்சு முடிச்சதில் ஒரு பெரிய பாடு என்ன தெரியுங்களா? அந்த காற்றுலையும் விறகு இருந்ததுக்கும் நான் பொங்க வச்சு முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோதான்டா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா அம்மா செஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு தெப்பக்குளம் மாதிரி. அது தண்ணி நிறுத்துவாங்க. எப்பயுமே வந்து த வற்றாமல் இருக்கணும் அந்த இடம் அப்படிங்கிறதுக்காக வந்து தெப்பக்குளம் மாதிரி கட்டுவாங்க. அதில் ஏழு வெங்கச்சாங்கல் எடுத்து வச்சு அதான் சாமி. அதில் வந்து எடுத்து வச்சு பூ பொட்டு எல்லாம் எடுத்து வச்சு தேங்காய் பழம் எப்பயும் போல் கும்பிட்றதான், பொங்கல்லாம் எடுத்து வச்சு கும்பிட்றதாங்க. அந்த குளம் மட்டும்தான் இங்கே வந்து கிணறு இருக்கனால விவசாயத்துக்கு, அதனால அதை யூஸ் பண்ணி அதை பண்ணுவாங்க.
புளிக்கலைன்னா இது துப்புன அப்புறம் உனதே புளிச்சதே.
அவ துப்பிட்டா விடுறி.
அது பட்டி மாதிரி ஆயின்னு சொல்லுவாங்க பாப்பா.
வா, செருப்பு போட்டு போகணும். இங்க வா.
செருப்பெல்லாம் அவுத்துட்டு வரணும் சாமி கும்பிட்றதுக்கு.
ஏய் அதெல்லாம் இல்ல.
பொங்கல் கும்பிடணும்ல. வா.
No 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 no.
பொங்கலோ பொங்க சொல்லு.
சரி டிங்கில் டிங்கில்
ஒளியோ ஒளி ஒளியோ
செருப்பு அவுத்துட்டு
செருப்பை கழட்டிட்டு வாங்க வா.
ஒளி.
போ.
நம்மெல்லாம் ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தா மாமனும் மருமகளும் என்ன பண்ணுறாளுங்கன்னு பாருங்கள். அவங்க பாட்டுக்கு அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க மாமனோட ரெண்டு பாப்பாவும். ஆனால் சின்ன பாப்பா தான் என்னை தேடி அப்பப்போ அழுவா, அம்மாட்ட போகணுன்ட்டு. அப்படியே அவன் வச்சு சமாளிச்சிட்டான் எப்படியோ ரெண்டு பேரையும்.
இந்தா இந்தா தண்ணி குடி.
அந்த சத்தி சத்தி வைங்க.
ரொம்ப
சத்தி வைக்கல
பக்கத்தில் வச்சிடலாமா? கரும்பு இங்கே கொண்டு வாமா, கரும்பு கிட்ட வச்சிடலாம்.
இது ஷார்ட் சக்கரை எடுக்க.
முன்னாடி வச்சுக்கோங்க காலுக்கிட்ட. சரி. ம் புளியோ புளி.
எனக்கும் சரி அவருக்கும் சரி இதான் பட்டி பொங்கல் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கிறது. இதுக்கு முன்னாடி ஆத்தா அவங்க ஊருக்கு நாங்கள் போகும்போதெல்லாம் அங்கே பட்டி பொங்கல் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து பெருசாக அதை கவனிச்சிருக்க மாட்டோம். நம்ம சாமி கும்பிடுவோம், பொங்கல் வாங்கி சாப்பிடுவோம், கரும்பு சாப்பிடுவோம், அதோட நம்ம வேலை முடிஞ்சிடும். இப்போது நாங்களாக அதை செய்கிறப்ப தான் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க. அவருக்குமே இது பெருசாக வந்து தெரியாதுங்க. அதனால தான் அம்மா தான் எல்லாம் பண்ணாங்க.
மா இலை மா இலை ஒன்று வச்சுக்கோங்க. அந்த இலையில தானே வாய்க்கழுவு வாய்க்கழுவு இலையில தானே வாய்க்கழுவு வாய்க்கழுவு.
கத்தி எருவ பால் பானை பொங்க கூட குடியெல்லாம் தெருவோட போவோம்.
ஆ இருங்க இருங்க இருங்க, சாமி கும்பிட்டு சுத்திக்கலாம் குளத்துல. அப்படி தட்டுல தான் தேங்காய் உடைச்சிட்டு கத்தி பாம்பு
தேங்காய் வீட்டில் இருந்தா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொடுவாளத்தை எங்கேயோ கொண்டு போய் போட்டு வந்துட்டாங்க.
அருவா தேங்காய் உடைக்கிறதுக்கு.
கழுவுங்க கழுவுங்க.
இது கொடுவா கிடையாது, அருவா.
இந்தாங்க, தண்ணியில ஒரு கழுவு கழுவுங்க அருவாள்.
கொடுவானா சின்னதா இருக்கும். அதை எடுத்துட்டு வரேன். அருவாளா?
உங்களுக்கு வீச்சல்.
நாங்கள் எங்கள் மாட்டுக்கு பேர் வச்சுருக்கோங்க. நாட்டு மாடு ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் வந்து அழகி. அதோட கன்றுக்குட்டி பேர் வந்து லட்சுமி. அது வெள்ளிக்கிழமை வந்து பிறந்தனால நாங்கள் அதுக்கு லட்சுமின்னு வச்சுருக்கோம். இன்னொரு கன்றுக்குட்டி இருக்குங்க, அது இப்போ தான் சினையாக இருக்குது. அதுக்கு இன்னும் பேர் வைக்கலை. பேர் வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் சொல்கிறேன்.
சாமி மூடு, சாமி.
ஒரு கை அந்த கையில பிடிங்க. அந்த கையில இந்த கை அப்படி பிடிங்க.
இன்னொரு கையை தொடுங்க. ஆ ரொம்ப
ம்
கீழே வைங்க. போதும். கீழே வச்சுட்டு என்னோட நீர் உழவுங்க. கீழே வச்சுட்டு நீர் உழவுங்க.
இங்கிட்டு வா.
ஓரமா வா நீ.
மூணு தடவை.
ஏய் சுட்டு வச்சிருவாடியா.
தொட்டு காட்டு.
உங்க ஒளியோ ஒளி பட்டி வருவ பால்பான உங்க கூட உங்க கூட படம் நீ அழி உங்களோ உங்க
பொங்கலோ பொங்க, ஒளியோ ஒளி, வெட்டி பெறுவ, பால்பான பொங்க, தெருவோட போக பொங்கலோ பொங்க.
அம்மா பாப்பா வாங்கிட்டு அந்த சாம்பிராணி கம்மி
சாம்பிராணி எடுத்துட்டு போ.
ஏய் சுற்ற போகுது.
சாமி காட்டிட்டு வாங்க.
ஆமா, நீ ரைடு வந்து நீ பிடிச்சிட்டு லாக் ஆயிட்டு.
சூடத்தை கொடு. அங்கிட்டு அங்கிட்டு அப்படியே போவாங்க.
சாமி போட்டு.
மொதல் இங்கிட்ட எதுக்கு வந்தான்?
உங்க
பொங்கலோ பொங்கல்.
உங்களோ உங்க
தீபாவத்தனை சுத்துங்க அப்படியே நெத்தி பொங்கல் சுத்துங்க.
அப்படியே பின்னாடி சுற்றிட்டு வாங்க.
ம்
அப்படியே சாம்பிராணி காமிங்க.
பா லட்சுமி.
உங்களோ உங்க
இன்னொரு மாடு இருக்கா?
சாம்பிராணி கொடு.
அது நீங்கள் தீபாத்தனை காமிச்சிட்டு வந்துட்டீங்களா?
கொடுங்க.
தட்டுக்குங்க.
அப்படியே மேலே இருந்து கீழே வரைக்கும் சாமி.
சாம்பிராணி வேணுமா? போட்டுமா?
தீவாத்தனை கொடுங்க, தீவாத்தனை.
இன்னொரு மேலே ம் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். ம் அப்படியே ஃபோட்டோ எடு.
அந்த சொம்புக்கெல்லாம் தீர்த்து போட்டாங்க.
அது சோ- சோ- சோத்தை கொடுங்க.
கையை கழுவிக்குங்க பாப்பா.
அதெல்லாம் கிடையாது.
வாய் பூசு அம்மா, வாய் பூசு, வாய் கழுவு அம்மா, வாய் கழுவு.
அந்த புளி இருக்கு லோகேஷ், குழி
நீ ஏன் கொண்டு போயிருக்கணும்?
அங்க ஒரு குழி இருக்குது.
இருக்கு.
அங்கிட்ட குழி இருக்குடா. ஏய், போற பக்கம் தானே குழி இருக்கு.
அவன் குழி குழியே தான் போறான்.
கீழே பார்த்து வரணும் தம்பி.
அங்க போய் மாடு.
கடைசியாக மூணு மாட்டுக்கும் சாப்பாடு கொடுத்துர்லாம். இந்த நாட்டு மாடு மட்டும்தாங்க சாப்பிட்டுச்சு. மற்றது எல்லாத்தையும் நம்ம கீழே கொண்டு போய் வச்சா அதுவே சாப்பிட்டுக்குச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி தெப்பக்குளம் வெட்டி வச்சுருந்தோம்ல, அதில் இருக்க பூஜை பொருளெல்லாம் எடுத்துகிட்டு சாமியை மட்டும் அதில் வச்சுட்டு நம்ம ஒரு நிறகுட தண்ணியை அதில் ஊற்றி விட்டுறணும், வெளியில் தழும்பாத அளவுக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.